திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல் நலமில்லாத காரணங்களை முன்னிட்டு அவரது பதவி விலகல் குறித்த பலதரப்பட்ட கேள்விகள் எழுப்பப்பட்டன. அதை குறித்து இந்த பகுதியில் காண்போம்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் பதவி விலகல் குறித்து வத்திக்கான் மாநில செயலர் கர்தினால் பரோலின் அவர்கள் பேசியுள்ளார். ஒரு நிகழ்வின் போது ஜெமலி மருத்துவமனைக்கு அவர் சென்ற நேரங்களில் திருத்தந்தையின் பதவி விலகல் குறித்து விவாதித்ததுண்டா என்ற கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டது. திருத்தந்தையின் ஆட்சி பீடத்தின் துணைத் தலைவர் நிச்சயமாக இல்லை என்று உறுதியாக கூறினார். திருத்தந்தை அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த காலங்களில் ஊடகங்கள் கேள்விகள் கேட்டபோது கர்தினால் பரோலின் அவர்களைப் போலவே பல கர்தினால்களும் இது குறித்து பேசியிருக்கிறார்கள். அவர்களின் பதில்களும் அதை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மட்டுமே அறிவார் என்று ஒரே மாதிரி இருந்தன. திருத்தந்தைக்கு நெருக்கமான கர்தினால்களில் ஒருவரான நம்பிக்கை கோட்பாட்டு ஆணைய தலைவர் அர்ஜென்டினா செய்தித்தாள் ஒன்றில் புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுப்புக்கான சூழலை அவர் காணவில்லை என்று கூறி தொடர்ந்தார். பிப்ரவரி இருபது அன்று கர்தினால்கள் மற்றும் அவலின் ஆகியோரும் செய்தியாளர் சந்திப்பில் பேசினர். அவர்களிடம் இந்த பிரச்சனை குறித்து கேட்கப்பட்ட போது பார்சிலோனாவின் பேராயர் ஓமெல்லா அவர்கள் பின்வருமாறு கூறினார்.
என் இறையழைத்தல் தீர்க்கதரிசியாக அல்லது குறி சொல்பவராக செயல்படுவதற்காக அல்ல. திரு அவையில் எல்லாம் முன்கூட்டியே கணிக்கப்பட்டுள்ளது. இறப்பு மற்றும் பதவி விலகலும் திரு அவை சட்டத்தில் கருத்தில் கொள்ளப்படுகிறது. உண்மையில் திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்களோடு எங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் உள்ளது. சரி, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் என்ன செய்வார்? கர்தினால் அவலின் கூறியது போல அவருக்கும் எதுவும் தெரியாது, எனக்கும் எதுவும் தெரியாது.
கர்தினால் குழுமத்தின் தலைவர் ஜியோவானி பட்டிஸ்டாரே அவர்களும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் நாளன்று இத்தாலிய ஊடகத்திற்கு அளித்த அறிக்கையில் தெளிவாக இருந்தார்.
திருத்தந்தை நன்றாக குணமடைந்து வருகிறார். நாமாக எதையும் இட்டுக்கட்ட வேண்டாம். பதவி விலகல் பற்றி பேச வேண்டிய அவசியமில்லை. அவர் சில நாட்களில் வத்திக்கானுக்கு திரும்புவார்.
எதிர்பார்த்ததை விட திருத்தந்தை அவர்கள் வத்திக்கான் திரும்ப காலமாகிறது. மருத்துவர்கள் எச்சரிக்கையாக உள்ளனர். மேலும் திருத்தந்தை அவர்கள் மெதுவாக குணமடைந்து வருகிறார் என்பதை அவர்கள் வலியுறுத்துகின்றனர். திருத்தந்தையின் வத்திக்கான் வருகை எப்படி இருக்கும் என்பதை அதை பார்க்கும்போதுதான் தெரியும் என்று கர்தினால் ரவாசி அவர்கள் இத்தாலிய வானொலி நிலையமான ஆர்டிஎலுக்கு விளக்கினார். மேலும் திருத்தந்தையின் பதவி விலகல் குறித்து பேசுகையில் சாண்டா மார்த்தாவிற்கு அவரது வருகை எவ்வாறு அமையும் என்பதை பொறுத்தே அமையும் என்றும் அவர் நம்புவதாக கூறினார். எப்படி இருந்தாலும் வத்திக்கான் விதிமுறைகள் இவற்றை கருத்தில் கொண்டாலும் அது திருத்தந்தையின் தனிப்பட்ட முடிவாகும். ஆனால் தற்போது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அவ்வாறு செய்ய விரும்பும் எந்த அறிகுறியையும் காண்பிக்கவில்லை என்பது கவனிக்கத்தக்கது.
Y la Virgen Santa los cuide.